சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, நீயோ பல கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு எப்பொழுது அது நடக்கும் என்று எதிர்பார்த்து வேதனையுடன் நீ என்னிடம் கோபப்பட்டு பேசிக்கொண்டு இருக்கும் நேரம் உன்னை ஒருவர் உனக்கே தெரியாமல் விரும்புகின்றார். அது யார் என்று சொல்கிறேன், பொறுமையாக கேள். நீ பல யோசனைகளிலும் பல வேலைகளிலும் உன்னை சுற்றி நடப்பது தெரியாமல் நீ உன் வேலையை கவனம் செலுத்தி கொண்டு உன் வேலையை கவனித்து வரும் இந்த வேளையில் உன்னை ஒரு மனம் கவனிக்கிறது. அது உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று துடிக்கிறது. அது யார் என்று இன்னும் இரண்டு நாட்களுக்குள் தெரிய வரும். நீ இதை தெரிந்தால் என் முகத்தில் இருக்கும் புன்னகை உன் முகத்திலும் வரும். என்னை போல் நீயும் சிரிப்பாய். அந்த மனம் உன்னிடம் வந்து தான் விருப்பத்தை சொன்னவுடன் நீ உடனே அதை நிராகரி நிராகரிக்காமல் உனக்கு அது சரி வருமா என்று யோசித்த பிறகு நீ பதில் சொல். உனக்கு உகந்த துணையாக கூட அது இருக்கலாம். உன் மனதை கேட்டு தக்க பதில் சொல் குழந்தையே. அந்த மனம் வெகு நாட்களாக உன்னை நோட்டமிட்டு உன்னை ரசித்து கொண்டு வரும் மனம் அது. உன்னை மிகவும் பிடித்த மனம் அது. உன்னை நேசிக்கும் மனம் அது. உன்னை விரும்பும் மனம் அது. அதனால் அந்த மனம் வந்து தான் விருப்பத்தை சொல்லும் பொழுது நீ ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பதில் சொல். இன்னும் இரண்டு நாட்களுக்குள் அது யார் என்று உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை கண்டு எதையும் உதறிவிட்டு விடாதே. உன் எதிர்கால வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். உனக்கு உகந்த துணையாக கூட அந்த துணை இருக்கலாம். அதனால் நீ யோசித்து செயல்படு. நீ விரும்பி தேடும் வாழ்க்கையை விட உன்னை விரும்பி தேடி வரும் வாழ்க்கைதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். நீ தேர்ந்தெடுத்தால் அது உனக்கு நிரந்தரமான வாழ்க்கையாகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையாகவும் அது நிலையான வாழ்க்கையாகவும் உனக்கு இருக்கும் என்பதை முதலில் நீ உன் ஆழ் மனதில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னை வெறுத்தாலும் இன்று மட்டுமல்ல, என்றும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். எது உனக்கு நல்லதோ அதை மட்டும் நான் உனக்கு அனுமதிப்பேன். உன்னுடன் நான் இருந்து உன் வாழ்க்கையை செழுமைப்படுத்தி உன் வாழ்க்கை துணையோடு உன்னை சேர்த்து உன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஆரம்பிக்க போகிறேன். எப்பொழுதும் எந்த ஒரு முடிவு எடுக்கும் முன்பு ஒரு முறைக்கு பல முறை யோசித்துவிட்டு முடிவெடு. அது நல்ல முடிவாக இருக்கும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.